கட்சியினுடைய சின்னம் எப்படியும் நீங்கள் இப்போ குட்டிக்கரணம் போட்டாலும் கொடுக்க மாட்டான்.
ம்.
15 நாள் இருக்கும்போது தான் கொடுப்பான். இப்படி பாரதிய ஜனதாவுக்கு பாரதிய ஜனதா வந்து தாவேக்கோட ஆதரவு அல்லது தவெக பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவு என்றால் நாளைக்கே சின்னம் கிடைத்திரும் கையில். அப்படி என்றால் இங்கேருந்து நீங்கள் இப்போ தொடங்கணும்.
ம்.
அங்கே ஒரு பார்வை இருக்கிறது. நிச்சயமாக தடுப்பார்கள். ஏன்னா தமிழக வெற்றி கழகம் தன்னிகர் இல்லா அமைப்பாக தமிழ்நாட்டில் வள வரத் தொடங்கியதற்கு பிறகு நிறைய பேருக்கு இப்போ புளியை கரைச்சிக்கிட்டு இருக்கிறது என்னென்னா, நம்ம காலியா நம்ம காலியான்னு ஒவ்வொரு கட்சிகளும் இன்றைக்கு ஒரு பகல் கனவை கண்டு கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. அந்த வகையில் தவெக விரைவில் பதிவை முடித்துவிட்டு சின்னத்தை பெறுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் செய்வார்கள். நிச்சயமாக வருகிற சட்டமன்ற தேர்தலில் 2026 தவெக ஒரே சின்னத்துடன் அனைத்து வேட்பாளர்களும் போட்டியிடுவார்கள் என்பதில் மாற்றம் இல்லை. அழிவு திருவிழா தானே அது.
அறிவு திருவிழா.
யாருக்கு? உங்களுக்கு பேஸ்மட்டம் திராவிடம் என்கிற பேஸ்மட்டம் செம ஸ்ட்ராங்காக இருக்குது தெரியுமில்ல. திராவிடம் என்கிற சொல்லாடல் அயோத்திதாச பண்டிதரால் இரட்டமலை சீனிவாசனால் உருவாக்கப்பட்டு வளர்க்கப்பட்ட திராவிட சொல்.
ம்.
பார்ப்பனர்களுக்கு நேர் எதிரானவர்களுக்கான சொல். அது ஒரு இனம் அல்ல, இனக்கூறு அல்ல, மொழிக்கூறு அல்ல, அடையாளக்கூறு.
ம். சரி.